இன்னைக்கு தமிழ்நாட்டில் 23 மாவட்டங்கள்ல இந்த PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் இருக்கு. தூத்துக்குடியில ஆரம்பிச்ச அந்த இயக்கம் இன்னைக்கு 23 மாவட்டத்தில் இருக்கு. இந்த 23 மாவட்டத்திலையும் மும்மூணு மாவட்ட செயலர்கள் போட்டு நான் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல தேனி நம்பர் 1 வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க செய்யறது நம்பர் 1. தேனியை பார்த்து தான் வந்து ஒவ்வொருத்தரும் போட்டி போடுவாங்க. ஏன்னா கன்னியாகுமரி மிக சிறப்பான முறையில் அங்குள்ள போராளிகள் செயல்பட்டு இருக்காங்க. அவர்களை தாண்டணும். இவங்களுடைய இலக்கு என்னன்னா கன்னியாகுமரியை தாண்டி நம்ம செய்யணும், வேலை பார்க்கணும், மக்களை திரட்டணும் அப்படின்னு. மிக அருமையான முறையில நான் எடுத்த முன்னெடுப்பு. நான் இதை கனவுல கூட நினைக்கல. ஏதோ ஒரு இயக்கம் நம்ம ஆரம்பிக்கிறோம், நம்ம சமுதாயத்தை போய் காப்பாற்ற போறோம், நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை போய் நிற்கும், இது இப்படி முடிஞ்சிரும் நினைச்சேன். நான் எத்தனையோ நெருடல்கள், எத்தனையோ வழக்குகள், நான் வளரும் பொழுது என் மீது போடாத வழக்குகள் இல்லை. சரி நம்மளை விட மாட்டானுங்க, இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கேன். ஆனா 23 மாவட்டத்தில் நான் கட்சி வச்சு நடத்த நினைக்கிறேன். இந்த தேனி சின்னமனூர்ல இந்த இடத்துல நிப்போம்னு தெரியாது. நான் எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தோட ஆசையில, எங்க முன்னோர்களுடைய ஆசையில, மருதுபாண்டியர்களுடைய ஆசையில, வேலுநாச்சியாரோட ஆசையில, எங்க ஐயா தேவரந்த தேவர் மூக்கியா தேவருடைய ஆசையில இந்த இடத்துல நான் நிக்கிறேன். அதுதான் உண்மை. போர் கொண்ட சமுதாயத்தை, அந்த போர்க்குணம் கொண்ட ஒரு சமுதாயத்தை ஒருங்கிணைப்பது என்பது சாதாரண ஒரு வேலை கிடையாது. அது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் எந்த சமூகத்தினாலும் ஒருங்கிணைச்சிடலாம். அவர்களுடைய உரிமைகளை காப்பாற்றும் பொழுது அவங்க வந்து உடனடியாக அவங்களுக்கான தலைவர்களை தேர்ந்தெடுத்துக்கிடுவாங்க. அந்த மக்களுக்கு நிறைய இடையூறுகள் இருந்துச்சு. குறிப்பா பட்டியலின மக்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு நிறைய பாதிப்புகள் ஒரு காலத்துல இருந்ததுனால அவர்களுக்கு உருவான தலைவர்களை அவங்க கெட்டியா பிடிச்சி வளர்த்துட்டாங்க. ஆனா இந்த பரம்பரை அப்படி கிடையாது. இது ஜமீன் பரம்பரை, மன்னர் பரம்பரை, ஆண்ட வம்சம். யாரு யாரு பேச்சு நம்ம கேட்க மாட்டோம். 10,000 ரூபாய் இருந்தா தேவமாறு ஒரு நட நடப்பாங்க. இப்படி உங்களுக்கு எனக்கு தெரியும். சட்டப்பையில 10,000 ரூபாய் இருந்தா ஒரு நட, பணமே இல்லைன்னா ஒரு நட. இந்த சமுதாயத்தை எப்படி நம்ம சரி பண்ண அப்படின்னு நினைச்சேன். சரி பண்ணிட்டே வந்திருக்கேன். பல்வேறு கிராமங்கள்ல இன்னைக்கு மதுவனால நிறைய பேர், நிறைய விதவைகள் நம்ம சமுதாயத்தில் உருவானாங்க. மது குடித்து கணவன் இறந்து நிறைய விதவைகள். இதெல்லாம் எடுத்துரைச்சி பாடமா சொல்லி இன்னைக்கு நிறைய இளைஞர்களை மதுவில இருந்து இன்னைக்கு திருத்துனதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா ஒரு சமூகத்தோட வளர்ச்சியே அந்த குடும்பத்தோட வளர்ச்சி தான். அந்த குடும்பம், ஒரு குடும்பம் நல்லா இருந்தா மட்டும்தான் சமுதாயம் நல்லா இருக்கும். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில என்னென்ன கஷ்டப்பட்டேன், சாதி சாதின்னு சொல்லி நான் அலையும் பொழுது நான் பட்ட கஷ்டங்கள் இதெல்லாம் நான் எடுத்துரைச்சு இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன். என்னுடைய பொறுப்பாளர்கள் இதை வெற்றி 23 மாவட்டத்தில் எப்படி கட்சி ஆரம்பிச்சாரு எல்லாரும் கேட்பாங்க. என்னிடமே என்னுடைய நம்ம சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகள் கேட்பாங்க, எப்படி எசக்கி 23 மாவட்டத்தில் கட்சி வச்சிருக்கேன்னு. உண்மைகளை எடுத்து சொல்லியிருக்கேன், உண்மையா இருந்திருக்கேன், உணர்வா இருந்திருக்கேன். இந்த சமுதாயத்துக்காண்டி உசுர விட்டாலும் பிரச்சனை கிடையாது, ஆனா விலை போகக்கூடாதுன்னு நினைச்சேன். அதனால இந்த இடத்துக்கு வந்து நிக்க. இப்படி உண்மையா இருந்ததுனால இந்த ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் எனக்கு கிரீடம் வச்சு என்னை ஒரு உயர்ந்த இடத்துல இன்னைக்கு வச்சிருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் கேட்காங்க. பல ஊர்கள்ல இருந்து போன வருது இளைஞர்கள், அண்ணா நீங்க எங்க ஊருக்கு வந்துட்டு போனோம்னா நான் குடியை விட்டுட்டோம்னே, நான் இன்னைக்கு நல்லா இருக்கோம்னே அப்படின்னு. நான் என் பொறுப்பாளர்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணு அதுதான். நீ நான் வரும்பொழுது நீங்க வந்து வால் போஸ்ட் அடிக்கல, பேனர் அடிக்கல, எனக்கான தேவைகள் நீங்க பண்ணல, விளம்பரம் இல்லையப்பா அப்படின்னு நான் ஒரு காலம் நினைக்கவே மாட்டேன். நான் கட்சியில பொறுப்பா புதுசா சேர்க்கும் போதே சொல்லிடுவேன், தம்பி நீ 500 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போனா நான் என் கட்சிக்கு வந்தா நீ 1000 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போ, அந்த 500 ரூபால குடும்பத்துல இருந்து 1 ரூபா குறைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன்னா சாதி சாதி நம்ம ரோட்ல இருந்துட்டு நம்ம குடும்ப பக்கத்து வீட்டுல போய் அரிசியோ பருப்போ கேட்டுச்சுன்னு வைங்களேன், நம்ம வெள்ளை சட்டை போட்டு அலைஞ்சதுக்கு அர்த்தம் கிடையாது, அசிங்கமா போயிரும். இதை என்னுடைய பொறுப்பாளர்கள்ட்ட நான் தெளிவா சொன்னேன். அதனாலதான் அந்த இடத்துல நான் வந்து நிக்கிறேன். பல குடும்பங்கள் என் கண் முன்னால வந்து சீரழிஞ்சிருக்கு. தகப்பன் குடிச்சதுனால ஒரு வீட்டுல பொட்ட பிள்ளை 3 பிள்ளை 4 பிள்ளை இருக்கும். அந்த பிள்ளையில படிக்க வைக்க முடியாது. தகப்பன் 1000 ரூபாய்க்கு வேலைக்கு போவான், 500 ரூபா 600 ரூபாய்க்கு குடிச்சிருவான். 400 ரூபா வச்சு 4 பொட்ட பிள்ளைய காப்பாற்ற முடியுமா? அப்ப அந்த பொட்ட பிள்ளை வேலைக்கு போகுது. நம்ம அப்பா வந்து குடிச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லி படிப்பு படிச்சு வேலைக்கு போகுது. வேலைக்கு போன இடத்துல பெண் பிள்ளைகள் மேல யாரும் அன்பு செலுத்தல. அன்பு செலுத்துவதற்கு வீட்டுல யோசிக்கும். அந்த காரணத்தினால இந்த பிள்ளைகளை நம்ம கொடுமைப்படுத்துறதுனால, நம்ம மனைவியை குடிச்சிட்டு கொடுமைப்படுத்துறதுனால அவ வேலைக்கு போகும்பொழுது அங்க அந்த பொட்ட பிள்ளைகளுக்கு அன்பா 4 வார்த்தை, எவனோ ஒருத்தன் நல்லா இருக்கியாமா, சாப்பிட்டியாமா, எப்படிமா இருக்க அப்படின்னு கேட்டான்னு வைங்களேன், இவ்வளவு அன்பா ஒருத்தன் பேசுறான்னு சொல்லி நம்ம பிள்ளைகளுடைய மனசு மாறுது. புரியுதுல? அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய இந்த கலாச்சாரம் வந்து மோசமான சூழ்நிலைக்கு போது அந்த பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டு ஆசை வார்த்தை கூறி நடு ரோட்ல விட்டுட்டு போயிருந்தான். இந்த தகப்பனால ஒண்ணும் பண்ண முடியல. இதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். இதெல்லாம் பாதிக்கப்பட்டு கண் கூட பார்த்தவன் நான். புரியுதா உங்களுக்கு? என் கண் முன்னாடி நடந்தது. இன்னைக்கு பல குடும்பத்தை நான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இது வரைக்கும் விட்டது இல்ல, நான் காப்பாத்திட்டு தான் இருக்கேன். அதுல மட்டும் நான் இது வரைக்கும் சாதி பார்த்தது இல்ல. பெண் பிள்ளைகள் விஷயத்துல, பொம்பளை பிள்ளைகள் விஷயத்துல நான் சமரசம் ஆனதே கிடையாது. நான் என் சமூகத்தை சேர்ந்த இளைஞரா இருந்தாலும் சரி, நான் அவனை விட்டதே கிடையாது. களவு பண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது, கஞ்சா இன்னைக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா கஞ்சா, இன்னைக்கு கஞ்சா மிகப்பெரிய மோசமான ஒரு விளைவை எல்லா கிராமத்திலையும் கொண்டு போய் வந்து சேர்த்துட்டு இதெல்லாம் தேவமாறு செய்யக்கூடாதுன்னு நான் சொல்றேன். நம்ம ஆட்கள்லயும் ஒரு சில பேர் இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இந்த நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் கடவுளே நம்மளை படைச்சிருக்கான். இறைவன் படைச்சது இந்த தேவமார எதுக்குன்னா நாம தான் அந்த நாட்டை காப்பாற்றணும், இந்த நாட்டு மக்களை காப்பாற்றணும்னு நம்மளை படைச்சிருக்கான். அப்ப நாம 4 பேருக்கு நல்லதாவே இருக்கணும், நல்லது செய்யணும் அப்படின்னு எல்லாரும் நீங்க நினைக்கணும். அதனால இந்த இளைஞர்களுக்கும் நான் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை, நல்வழிகளை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய PMT போராளிகள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து என்னுடைய மக்களையும் நம்பி வர மக்களையும் காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நான் இருக்கிற தைரியம் தாங்கிறது எனக்கு தெரியும். அவங்களுக்கு நான் கொடுத்த தைரியமே துணிஞ்சு செயல்படுங்க, நல்லதுதான் நம்ம செய்யறோம், நம்மளை எவனும் தடுக்க மாட்டான். நல்லது செய்த ஒருத்தர் தடுக்கான் அப்படின்னா அவன் நமக்கு எதிரி, அதுல மாட்டுக்கிறதே கிடையாது.